மூன்று குரளி வித்தை வல்லுநர்களை பற்றி இந்த காணொளியிலே நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கின்றோம். சிவாச்சாரியார் ஆகிறதுல குறை இல்லை. ஆனால் நீங்கள் சைவ மரபுகள் வந்து மாறாது நீங்கள் வந்து உங்களுடைய பூசைகளை செய்ய வேண்டும் இல்லையா? உங்களுடைய சடங்குகளும் வந்து சைவ சடங்காகத்தான் இருக்க வேணும். பரன் கட்டி அபிஷேகம் செய்ததிலிருந்து, மகிழுந்து பணம் இல்லாமல் ஏத்திறக்கிற வேலையிலிருந்து, தோட்டம் செய்து கொடுத்ததிலிருந்து பல பல சிக்கல்கள் ஐயா பற்றி முறைப்பாடுகள் இருக்கு. நிசாந்தன் குரளி, சிவம் என்ற பேர் எல்லாம் வேண்டாம், நிசாந்தன் குரளி என்ற போது நீங்கள் குரளிக்கு திருமணத்தை செய்து வைங்க, இப்படி அது சிக்கல் இல்லை, நாங்கள் கேட்க மாட்டோம். இவர்கள் யார் இவர் என்று சொல்லி தெரியல. ஆனால் சிவாச்சாரியர்களாகத்தான் சிவாச்சாரியர் பேரிலே இருக்க வேண்டும். சைவ சமய மரபை மாற்றத்தான் போகின்றீர்கள் என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் வேறு இடத்தை தான் பார்க்க வேண்டும். இந்த ஓம் சிவாய நம, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. மூன்று மூன்று குரலிகளை பற்றி பார்ப்போம், சரியா? மூன்று குரளி வித்தை வல்லுநர்களை பற்றி இந்த காணொளியிலே நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கின்றோம். முதலாவது அடியவன் கவி விக்னேஷ் பிரவீன் சிவம். ம் அண்மையில தான் சிவாச்சாரியார் ஆகினவர் ஐயா. ஐயா சிவாச்சாரியார் ஆகிறதுக்கு வந்து சிவாகமம் படித்தாரா அல்லது பாஞ்சராத்தினம் வைகாசனம் ஏதாவது படித்தாரா தெரியல. ஏனென்னா ஐயாக்கு சைவ சமய முறை ஐயாக்கு விளங்காமத்தான் ஐயா இதுக்குள்ள வந்து இப்படி இருக்கிறாரோ என்ற ஒரு கேள்வியாக இருக்கு. ஏனென்றால் நீங்கள் சிவாச்சாரியார் ஆகிறதுல குறை இல்லை, ஆனால் நீங்கள் சைவ மரபுகள் வந்து மாறாது நீங்கள் வந்து உங்களுடைய பூசைகளை செய்ய வேண்டும் இல்லையா? உங்களுடைய சடங்குகளும் வந்து சைவ சடங்காகத்தான் இருக்க வேணும். அப்புறம் உங்களுக்கும் சுமார்த்தர்களுக்குமான வேறுபாடு வந்து இல்லை. ஏன்னா நீங்களும் அதைத்தான் செய்கிறீர்கள், கோமாளி வேலையைத்தான் நீங்களும் செய்கிறீர்கள். சிவாச்சாரியன் ஒரு பெயரை போட்டு வந்து நீங்களும் பிழைப்புக்காகத்தான் குருக்களாகினீங்களோ என்ற ஒரு கேள்வி வந்து இப்போ எங்களுடைய உள்ளங்களிலே வந்து எழுகின்றது. குறை நினைக்காதீங்கோ. ஏனென்றால் பழமையை பேண வேண்டும், அனைத்தையும் வந்து சரியானதை வந்து நாங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டால் நீங்களே கடந்த காலத்தில் வேணுமென்றால் என்னால் சான்று அனுப்ப முடியும். இதே மாதிரி கோலத்தை மாத்தினால் மாலை மாத்தினால் என்ற பாட்டுக்கு ஆடினவர்களுடைய காணொலியை வந்து நீங்கள் சுட்டி காட்டியிருக்கின்றீர்கள், சுட்டி காட்டி பேசியிருக்கின்றீர்கள். என்னுடன் இது வந்து பிழை, இது எங்களை மரபல்ல என்று சொல்லியிருக்கிறீர்கள். இவ்வாறு பழைய பிழைகளை வந்து சுட்டி காட்டின நீங்கள் உங்களோட கொள்கையை விட்டு நீங்கள் மாறி இப்பொழுது இதுக்கு போனதன் காரணம் என்ன? கோதை மாலை மாத்தினத்துக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? நான் கேட்கிறேன், கோல மாத மாத்தினத்துக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது? நீங்கள் என்னத்துக்கு இதை கொண்டு வந்து இதுக்கு ரெண்டையும் ஓட்டி பிணைக்கின்றீர்கள்? இதுக்கான கேள்வியை சொல்லுங்க. நீங்கள் உண்மையிலேயே ஒரு சைவ சமயம் சிவாச்சாரியார் என்னும் பெயரில் இருக்கும் ஒரு சைவ சமயத்து இரண்டகனா என்ற ஒரு கேள்வி வருகின்றது. இதே பிழையை நீங்கள் வருங்காலத்திலே விடுவீர்களாக இருந்தால் நீங்கள் சைவ சமய இரண்டகர் என்றுதான் நாங்கள் முடிவெடுக்க வேண்டிய சூழல் வரும். ஆகையினால் சைவ சமயத்தின் வளர்ச்சியையும் சைவ சமயத்தின் நலனையும் ஒரு சைவ சமயத்தின் குருவாக, ஒரு சிவாச்சாரியராக நீங்கள் பேணி பாதுகாப்பீர்கள் என நம்புகின்றோம். ஒருவேளை நீங்களும் உங்களுடைய தடத்திலே புரண்டிருக்கலாம். அந்த தடம் புரண்ட தருணங்களை அடுத்த முறையிலே சரி செய்து தடம் புரளாமல் உங்களுடைய பயணம் நேராக சென்று எங்களுடைய மக்களை நேர்வழியிலே கூட்டிச் செல்வதற்கு துணை நிற்கும் என்று சொல்லி நம்பி உங்களுக்கு இதனை செய்தியாக கூறுகின்றோம். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. அடுத்த காணொலியை பார்ப்போம். சிவாய நம. பார்த்திருப்பீங்கள். இவர் நிஷாந்தன் ஐயா, நிஷாந்தன் சிவம். இவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னால், இவர் கிழக்கிழங்கையை சேர்ந்தவர். இவர் மலையகத்தில் எங்குதான் ஆள் பூச வைக்கிறார். ஐயா பற்றி பல முறைப்பாடுகள் முன்பே வந்திருக்குது. சரிதானே? ஐயா மரத்துக்கு மேலே இருந்து பரன் கட்டி அபிஷேகம் செய்ததிலிருந்து, மகிழுந்து பணம் இல்லாமல் ஏத்திறக்கிற வேலையிலிருந்து, தோட்டம் செய்து கொடுத்ததிலிருந்து பல பல சிக்கல்கள் ஐயா பற்றி முறைப்பாடுகள் இருக்குது. ஆனால் ஐயா எல்லாத்தையும் தாண்டி சரி ஒரு நல்ல ஒரு சிவாச்சாரியாராக ஒழுக்கமாக சைவத்தையும் சைவ சமய மக்களுக்கு சைவத்தை பேணி சைவ சமய மக்களுக்கு ஒரு வழியை காட்டி ஐயாவும் ஒரு நல்ல நிலையில் பயணிப்பார் என்று சொல்லி பார்த்தால் ஐயாவும் குரலி வித்தை காட்டப் போகின்றேன் என்று தான் இருக்கிறார். ஏனென்றால் உண்மையில் ரெண்டே ரெண்டு எண்ணம், சரிதானே? இதில் இருக்கிற ஐயாக்களை நான் சொல்லியில ரெண்டே ரெண்டு எண்ணம். ஒன்று வந்து மற்றவன் ஆடுறான் நாங்களும் ஆடுவோம் என்று சொல்லி ஒரு எண்ணத்திலே ஆடுறது. ஏன் ஆடுறோம், என்னத்துக்கு ஆடுறோம்னு கேட்காது. ஒன்றும் பார்க்கறது இல்லை, கேட்கறது இல்லை. ஆடுறான் ஆடுவோம், நாங்களும் ஆடுவோம். இது அடுத்தது அடிச்சு போட்டு ஆடுறது. அடிச்சு போட்டு ஆடுறேன்னா உங்களுக்கு விளங்குதா? வெறியிலே ஆடுறது. என்ன பல பேரை பார்க்க அப்படித்தான் கிடக்கு. வெறியில குடிச்சு கிடிச்சு போட்டோ என்னத்தையோ தாண்டி போட்டு ஆடுறாங்கள் என்ற மாதிரி ஐயம் எழுகுது. ஆகையினால் முதலே நான் சொன்னான், ஐயா மேல அப்பப்ப ஆல்கோஹால் தேர்வு செய்யுங்க. சரியா? பார்க்க என்னடா ஆண்டு கிடக்கும். நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நம்பிக்கையை உறுதிப்படுத்த தான் வேணும். அப்போ அதில் இதண்ணுங்க. சரி, இதில் யார் நிஷாந்தன் ஐயா, நீங்கள் அந்த காணொலியை பார்ப்பீர்கள் என நம்புகின்றேன். ஏனென்றால் எப்படியும் உங்களுக்கு இதனை அனுப்பி வைப்பார்கள். இந்த ஆட்டத்துக்கு பிறகு நீங்கள் இவ்வாறு ஆட மாட்டீர்கள். இனி இப்படியான குரலி வேலைகள், குரலி திருமணங்கள் இதை நீங்கள் வரும் என்ன சொன்னால் சிவாச்சாரியார் என்ற பேரை விட்டு குரலி ஆச்சாரியார் என்று மாறி நீங்கள் நிஷாந்தன் குரலி, சிவம் என்ற பேர் எல்லாம் வேண்டாம், நிஷாந்தன் குரலி என்ற போது நீங்கள் குரலிக்கு திருமணத்தை செய்து வைங்க. இப்படி அது சிக்கல் இல்லை, நாங்கள் கேட்க மாட்டோம். நாங்கள் அங்காளி பக்கம் வர மாட்டோம், எதுவுமே கேட்க மாட்டோம். ஐயோ நீங்கள் குரலை திருமணம் செய்த என்ன, வேறு வேறு திருமணம் செய்த என்ன, நாங்கள் வரமாட்டோம். ஆனால் சைவ சமயம் என்று இருக்கிற நீங்கள் இவ்வாறு செய்யாதீங்க. இது வந்து சிவனுக்கு செய்கிற, சைவத்துக்கு செய்கிற ரெண்டகமாக போய்விடும். ஆகையினால் சிவாச்சாரியார் என்று சொல்லி ஒரு மேன்மையான இடத்தில் இருப்பவர், அதுக்கேற்ற இருப்பவர் உலகி அதற்கேற்றால் போல் பயணித்து மக்களையும் நல்வழியிலே உங்களுடைய வழியாக நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து கூட்டிக் கொண்டு போக வேண்டும். இவ்வாறுபட்ட இடத்திலே இருப்பவர்கள் அந்த இடத்தினை சரியான முறையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் வருங்காலத்திலே இவ்வாறான குரலி வித்தைகளை செய்ய மாட்டீர்கள் என நம்பி உங்களை வாழ்த்தி அடுத்த காணொலியை பார்ப்போம். ஓம் சிவாய நம. பார்த்திருப்பீங்கள். இவர்கள் யார் என்று சொல்லி தெரியல. ஆனால் சிவாச்சாரியர்களாகத்தான் சிவாச்சாரியர் பேரிலே இருக்க வேண்டும். இவர்களையும் தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் பார்த்தால் இச்செய்தியை அவர்களுக்கும் கூறிவிடுங்கள். என்னென்றால், சைவ சமயம், சைவ சமயத்தின் குரு, சைவ சமயத்தின் கிரிகைகளை நாங்கள் செய்ய வேண்டும். சைவ சமயத்து மக்களுக்கு வந்து நாங்கள் கிரிகையை செய்ய வேண்டும். அவர்களிடமே நாங்கள் பணங்களை பெற்று அவங்கள் மூ அவர்கள் மூலமே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செய்து அவர்களுடைய வந்து நாங்கள் இப்படி செய்வோம் என்ற நிலையில் இருக்கக்கூடாது. இதுக்கு நீங்கள் நன்றி கடனாக இருக்க வேண்டும். மக்கள், அதாவது நீங்கள் மக்களுக்கு கிரிகை செய்ய, மக்களுக்காக நீங்கள் பரார்த்த பூசையை செய்ய, உங்களுக்கு இறைவனின் வழியால் ஒரு அருட்கொடை வருவதாக உங்களுக்கு பணம் வருகின்றது. நீங்கள் இதே வேலையை மக்கள் செய்யும் வேலையை நீங்கள் செய்வதை நீங்கள் சற்று கண்களை மூடி சிந்திச்சு பாருங்கள். அந்த வேலை செய்கிற உங்களுக்கு இது கடினம் என்று சொன்னால் நீங்கள் அந்த வேலை செய்யலாம். உங்களுக்கு சைவ சமய மரபுகளை நீங்கள் மாற்றி இவ்வாறு செய்யாமல் நீங்கள் சைவ சமய மரபுகளை மாறாமல் உங்களுக்கு செய்வது கடினமாக இருந்தால் நீங்கள் இந்த வேலையை செய்யலாம். இல்லை சைவ சமய மரபை மாற்றத்தான் போகின்றீர்கள் என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் வேறு இடத்தை தான் பார்க்க வேண்டும். இந்த இடத்தில் இருந்து கொண்டு நீங்கள் இந்த இடத்தை மரபுகளை மாற்றுவது வந்து ஒவ்வொரு சைவ சமயத்திற்கும் பலியாக இருக்கின்றது. குருவாக இருக்கின்றேன், குரு என்று சொல்லுகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த இட குருவாக இருக்கின்றேன், குருவாக வழிகாட்டுகின்றேன், உங்களுக்கு கிரியை செய்கின்றேன், உங்களுடைய சடங்குகளை செய்கின்றேன், உங்களுடைய சமயத்தில் இருக்கின்றேன், உங்களுடைய ஆகமங்களை தான் நான் வைத்திருக்கின்றேன் என்று சொல்லி எங்களில் ஒருவராக நாங்கள் என்று சொல்லி போட்டு வந்துட்டு பிறகு நாங்கள் சைவ சமயத்தில் இருப்பேன், சைவ சமய ஆகமங்களை கடைப்பிடிப்பேன், இதுக்குள்ளே வந்து எனக்கு தேவை என்று சொன்னால் சோறு சாப்பிடும் பொழுது ஒரு கரண்டி இது ஒரு கரண்டி அது போடுவேன் நான் போடுவேன் என்ற ஒரு கோமாளித்தனம் வேண்டாம். அது வந்து நல்லமில்லை. அடுத்தது, இப்போ இதில் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் திருமணம் செய்தவர்களாக இருப்பார்கள், ஒருவர் இருவரை தவிர. இவர்கள் தங்களுடைய திருமணங்களிலே இவ்வாறு தான் அவருடைய துணைவியையும் ஆடிக்கொண்டு வர இவர்களும் ஆடி இருப்பார்களா, அல்லது வருங்காலத்தில் திருமணம் செய்ய போது இவ்வாறு தான் ஆடி திருமணம் செய்வார்களா? கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்க. ஏன் இப்படியான ஒரு கோமாளி வேலை? இந்த கோமாளி வேலை வேண்டாம். இப்படியான ஒரு கோமாளி வேலை வேண்டாம். எங்களுடைய மரபுகள், எங்களுடைய சைவ சமய முறை, சைவ சமய முறை சார்ந்து உங்களுடைய பயணங்கள் இருக்க வேண்டும். ஆக நீங்கள் அனைவரும் சைவ சமயத்தினுடைய வழிமுறை நெறிமுறைகளை நன்கு கற்றறிந்து மக்களுக்கு அதன் மூலம் வீடு பேறை பெற்று கொடுத்து பெற்று மக்கள் அதன் மூலம் வீடு வீட்டு பேறை அடைவதற்கான வழியை காட்டி நீங்களும் வீடு பேறு அடையிறதுக்கு வாழ்த்தி அடுத்தடுத்த காலங்களிலே இவ்வாறான குரளி வித்தைகளை செய்து மக்களை வந்து மாயைக்குள் உள்வாங்கி மக்களை ஒரு கேலி கூத்தாக மக்கள் அந்த நிகழ்வை வந்து பார்ப்பது, மக்கள் அதுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு கவர்ச்சி காட்டு நிகழ்வாகவும் மக்கள் அதிலே மயங்கி போயிருக்காமல் இறைவன் என்றால் என்ன, இறைவனை வந்து எவ்வாறு வணங்க வேண்டும் என்ற முறைகளை சரியாக சொல்லி கொடுத்து நன்னறிப்படுத்துவீர்கள் என நம்புகின்றேன். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சிவாய நம.